அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வார்த்தைகள் எப்போதும் வாழ்க்கைக்கு உகந்ததாகும். வார்த்தைகள் எப்போதும் வாழ்க்கைக்கு உகந்ததாகும். வாழ்க்கையில் உயர்ந்து வரலாறு படைப்பதற்கு வழிகாட்டும் கருவியாக வாழ்நாளில் இருந்துவிட்டால், வழிகாட்டும் கருவியாக வாழ்நாளில் இருந்துவிட்டால் வார்த்தைக்கு மதிப்பிருக்கும், வரவேற்று வாழ்த்தொலிக்கும். வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து வையகத்தோர் வாழ்வதுண்டு. வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து வையகத்தோர் வாழ்வதுண்டு. சொல்லுக்கு இலக்கணமும் சொல்பவர்கள் பலருண்டு. கோபத்தில் கூறுகின்ற சொற்கள் அனைத்துமேதான், கோபத்தில் கூறுகின்ற சொற்கள் அனைத்துமேதான் கூர்மையான ஆயுதம் போல் குத்தியும் கிழிப்பதுண்டு. அடுத்தவரை பழிதீர்க்க கெடுவினைகள் தேவையில்லை. அடுத்தவரை பழிதீர்க்க கெடுவினைகள் தேவையில்லை. கடுமையான சொற்களினை கண்கலங்கி கூறினாலே, கடுமையான சொற்களினை கண்கலங்கி கூறினாலே புண்பட்டு போவார்கள் புறம்பேசித் திரிந்தவர்கள். கடுமையான சொற்களினை கண்கலங்கி கூறினாலே புண்பட்டு போவார்கள் புறம்பேசித் திரிந்தவர்கள். புரிந்திடுவார் அவர்களுமே புறம் பேச யோசிப்பார். மனதிற்கு உயிர் கொடுக்கும் வார்த்தைகள் பல உண்டு. மனதிற்கு உயிர் கொடுக்கும் வார்த்தைகள் பல உண்டு. நிதானம் தவறுகையில் நினைவில் அதை நிறுத்தி, நிதானம் தவறுகையில் நினைவில் அதை நிறுத்தி, நஞ்சு தடவாமல் நாசுக்காய் சில வார்த்தை, நஞ்சு தடவாமல் நாசுக்காய் சில வார்த்தை நலம் வாழ்க என்று நாவினிக்க கூறினாலே நாணி கோணிடுவர் நல்லவனாய் திரிந்திடுவர். நலம் வாழ்க என்று நாவினிக்க கூறினாலே நாணி கோணிடுவர் நல்லவனாய் திரிந்திடுவர். வாழ்நாள் முழுவதுமே வரமாட்டார் உன் வழிக்கு. அவர் வாழ்வை கெடுக்கும்படி கடும் சொற்கள் கூறாதே. அவர் வாழ்வை கெடுக்கும்படி கடும் சொற்கள் கூறாதே. அடுத்தவரை எப்போதும் அறம்பாடி கெடுக்காதே. வார்த்தைகள் எப்போதும் வாழ்க்கைக்கு உகந்ததாகும். வாழ்க்கையில் உயர்ந்து வரலாறு படைப்பதற்கு வழிகாட்டும் கருவியாக வாழ்நாளில் இருந்துவிட்டால் வார்த்தைக்கு மதிப்பிருக்கும், வரவேற்று வாழ்த்தொலிக்கும். வார்த்தைகளுக்கு உயிர் கொடுத்து வையகத்தோர் வாழ்வதுண்டு. சொல்லுக்கு இலக்கணமும் சொல்பவர்கள் பலருண்டு. கோபத்தில் கூறுகின்ற சொற்கள் அனைத்துமேதான் கூர்மையான ஆயுதம் போல் குத்தியும் கிழிப்பதுண்டு.
அடுத்தவரை பழிதீர்க்க கெடுவினைகள் தேவையில்லை. கடுமையான சொற்களினை கண்கலங்கி கூறினாலே புண்பட்டு போவார்கள் புறம்பேசித் திரிந்தவர்கள். புரிந்திடுவார் அவர்களுமே புறம் பேச யோசிப்பார். மனதிற்கு உயிர் கொடுக்கும் வார்த்தைகள் பல உண்டு. நிதானம் தவறுகையில் நினைவில் அதை நிறுத்தி நஞ்சு தடவாமல் நாசுக்காய் சில வார்த்தை நலம் வாழ்க என்று நாவினிக்க கூறினாலே நாணிக் கோணிடுவர், நல்லவனாய் தெரிந்திடுவர். வாழ்நாள் முழுவதுமே வரமாட்டார் உன் வழிக்கு. அவர் வாழ்வை கெடுக்கும்படி கடும் சொற்கள் கூறாதே. அடுத்தவரை எப்போதும் அறம்பாடி கெடுக்காதே. அடுத்தவரை எப்போதும் அறம்பாடி கெடுக்காதே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.